அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல வரும் சித்திரை 1ஆம் தேதி குரோதி வருடம் ஆரம்பமாகும் முதல் தேதி, அதாவது வரும் ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து மே 13ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 30 நாட்களுக்கு மேஷ மனையில சூரிய பகவான் உச்சமடைஞ்சு பலமா சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த உச்ச சூரிய பெயர்ச்சி உங்க ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்குங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரட்டாதி 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கும்பராசி அன்பர்களுக்கு உங்க கலத்தர ஸ்தானாதிபதி சூரிய பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவத்துல சித்திரை மாதம் முழுவதும் உச்சமடைஞ்சு சஞ்சாரம் செய்யறார். இந்த உச்ச சூரியனால உங்களுக்கு முதல் சுப விஷயம் என்ன நடக்கும்னா திருமண தடை நீங்கும். 7ஆம் இடம் கலத்தர ஸ்தானம், முயற்சி ஸ்தானத்துல உச்சமடைகிறார். அப்போ திருமணத்துல இருந்த தடைகள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு விலகும். கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்கும். நீண்ட காலமா கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கீங்க, இல்ல வீட்லயே இருந்து கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காம இருக்கீங்கன்னா இந்த பிரிஞ்சவங்கெல்லாம் ஒன்றிணையக்கூடிய அமைப்பு, கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி கணவன் மனைவிக்குள்ள இந்த காலகட்டத்துல நல்ல பாண்டிங் இருக்கும். மூன்றாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்ல முயற்சி செய்யக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெளிநாட்டில் வேலை செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல புதிய வாய்ப்புகளெல்லாம் கிடைக்கும். வெளிநாட்டு உத்தியோகம் இந்த காலகட்டத்துல சிறப்பாகவே உண்டு. ஒரு சிலருக்கு கடந்த காலகட்டத்துல இளைய சகோதர உறவுகளோட இருந்த சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கி மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். இளைய சகோதர வகையில அனுகூலங்கள் உண்டாகும். முதல் வெற்றி முற்றிலும் வெற்றிங்கிற மாதிரி இந்த குரோதி ஆண்டின் முதல் தினமே, முதல் மாதம் முழுவதுமே, இந்த சித்திரை மாதம் முழுவதுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. அதுலயும் முயற்சி ஸ்தானத்துல சூரியன் உச்சமான காரணத்தினால எடுக்கும் முயற்சிகள் அத்தனையிலையும் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். தைரிய வீரிய ஸ்தானம் இது மூன்றாம் இடம். அப்போ உங்களுக்கு தைரிய வீரியம் அதிகரிக்கும். சூரியனை மாதிரி எதுவா இருந்தாலும் சரி என்னால முடியும், நான் இதை செஞ்சே தீருவேன் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை, மன தைரியம் உங்களுக்கு அதிகரிக்கும். பிரகாசமான வாழ்க்கை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அமையும். இங்க குருவோட சேர்க்கை பெற்று அவரு பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். குருவும் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார், சூரியனும் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ சகல பாக்கியங்களையும் இந்த காலகட்டத்துல நீங்க அனுபவிக்க முடியும். தந்தை காரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் தந்தை ஸ்தானத்தையே பார்க்கிறார். அப்போ தந்தை வழியில இருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள்லாம் நீங்கும். ஒரு சிலருக்கு தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகள் கடந்த காலகட்டங்கள்ல இருந்திருக்கலாம். அதெல்லாம் ட்ரீட்மெண்ட் மூலமா சரியாகக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். தகுந்த மருத்துவர் அணுகி தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டு தந்தைக்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் சரியாகும். தந்தைக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த 30 நாட்களுக்குமே தந்தைக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். போக்குவரத்து சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல சிறப்பு. ஒரு சிலர் இப்போ புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. ஒரு சிலர் பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதுசா இன்னொரு வாகனங்கள் வாங்குறது, ஒரு சிலர் ஏற்கனவே வண்டி வாகனங்கள் இருந்தாலும் இன்னொரு வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சிலருக்கு பழுதாகி நின்ற வண்டி வாகனங்களை சரி செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். டிரான்ஸ்போர்ட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் வளர்ச்சிங்கிறது இருக்கும். கம்யூனிகேஷன் தகவல் தொடர்பு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். இதுவரைக்கும் கடந்த காலகட்டங்கள்ல நீங்க எடுத்த முயற்சிகளில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகி தடைகள் உடைந்து எடுக்கும் முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வேலை வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டத்தில் சிறப்பாகவே இருக்கும். நீண்ட காலமா வேலை தேடிட்டு இருக்கீங்க, ஒரு நல்ல வேலை கிடைக்கலன்னா கூட இந்த காலகட்டத்துல நீங்க இந்த சித்திரை மாதத்துல முயற்சி செஞ்சு பாருங்க. நிச்சயமா நல்ல வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரி, உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி, உங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி, நீங்க எதிர்பார்த்த மாதிரியான ஒரு நல்ல ஜாப் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். பேங்க் எக்ஸாம் எழுதி வெயிட் பண்றீங்க, நீட் எக்ஸாம் எழுதி வெயிட் பண்றீங்க, மருத்துவத்துறைக்கு எக்ஸாம் எழுதி வெயிட் பண்றீங்க, இல்ல டீச்சருக்கு எக்ஸாம் எழுதி வெயிட் பண்றீங்க, எந்த துறையா இருந்தாலும் சரி, சூரிய பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றகரமான பாதைக்கு கொண்டு போய் விடுவார். அதே மாதிரி விவசாயம் சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும், வருமானம் பெருகும். வெளியூர் தொடர்புகள், வெளிநாட்டு தொடர்புகளை எல்லாம் கொடுக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு தொடர்புகள் மூலமா புதிய கான்ட்ராக்ட் கிடைக்கும். ஒரு சிலருக்கு உங்க மதிப்பும் மரியாதையும் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும். பணியிடமா இருந்தாலும் சரி, வெளியிடமா இருந்தாலும் சரி, வீட்லயா இருந்தாலும் சரி, உங்க பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். சூரியன் உச்சமடையும் போது மற்ற எல்லா கோள்களுக்கும் மற்ற எல்லா கிரகங்களுக்குமே நல்ல ஒரு பூஸ்டப் ஆகிற அமைப்பு கொடுக்கும், பலமாகக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். அதனால இந்த ஒரு மாதத்தை நீங்க சரியா பயன்படுத்திக்கோங்க. மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்க வாழ்க்கையில நிச்சயமா அடைய முடியும். திருமண தடைகள் நீங்கும், தோஷ நிவர்த்தியாகும், புத்திர பேறு கிடைக்கும். குழந்தை பாக்கியம், நீண்ட காலமா குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமா குழந்தை பாக்கியம்ங்கிறது கிடைக்கும். திருமண தடை குறிப்பா விலகும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும், காதல் திருமணம் ஒரு சிலருக்கு கைகூடி வரும். நீண்ட காலமா காதலிக்கிறீங்க, ஆனா உங்க காதலை பெற்றோர்கள் கிட்ட எடுத்து சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணி பாருங்க. பெற்றோர்கள் உங்க சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு, உங்க மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு அவங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பா பாசிட்டிவான ரிசல்ட் கொடுப்பாங்க. பெற்றோர்கள் மூலமாவே உங்களுக்கு காதல் திருமணம் கைகூடி வரக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கும்பராசி அன்பர்களுக்கு சிறப்பாகவே உண்டு. வீட்டுல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். பணவரவு அதிகமாகும் காரணத்தினால இந்த காலகட்டத்துல வீட்டுல சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, சுப செலவுகள் செய்யக்கூடிய அமைப்புகளையும் கொடுக்கும். தந்தை வழி உறவினர்களோட அங்காளி பங்காளிகளோட இருந்த சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்கும். பிரிந்த உறவுகள் இந்த காலகட்டத்துல மீண்டும் வந்து சேருவாங்க, அவங்களா வந்து பேசுவாங்க. இடமாற்றம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல இடமாற்றம் சாதகமாகும். நீங்க பணி மாற்றமா இருந்தாலும் சரி, வீடு மாற்றமா இருந்தாலும் சரி, இடமாற்றம் சம்பந்தமா முயற்சி பண்றீங்கன்னா நிச்சயமா தாராளமா நீங்க இடமாற்றம் செய்யலாம். இடமாற்றத்தினால நல்ல அனுகூலமான சூழல் உண்டாகும். அதே மாதிரி ஒரு சில கும்பராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல தன்னுடைய சுய முயற்சியினால திருமணம் பண்ணுவாங்க. பதிவு திருமணம் பண்றது, இல்ல பெற்றவர்களுக்கு தெரியாம சில நேரங்கள்ல தவறான முடிவுகள் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களையும் ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால யாருக்கெல்லாம் கும்பராசி குழந்தைகள் இருக்காங்களோ அவங்க மேல கொஞ்சம் கவனம் செலுத்துறது இந்த காலகட்டத்துல நல்லது. அதே மாதிரி கலைத்துறைகள்ல இருக்கவங்களுக்கும், கம்யூனிகேஷன் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், இசை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கறவங்க, சீருடை பணியாளர்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். பதவி உயர்வு, இடமாற்றம் எதிர்பார்க்கிறவங்களுக்கும் நீங்க எந்த இடத்துல எந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நிச்சயமா நல்ல இடமாற்றம்ங்கிறது உங்களுக்கு சாதகமான மாற்றமா தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல எந்த அளவுக்கு நீங்க முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றியும் சிறப்பானதா இருக்கும். முயற்சி பண்ணுங்க, நிச்சயமா மிகப்பெரிய முன்னேற்ற பாதைக்கு நீங்க செல்லலாம். மேலும் நற்பலன்களுக்கான முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதுனால தடங்கல்கள் அகலும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.